ஊற வச்ச பாசிப்பயிரை நல்லா கழுகிட்டு அதுக்கப்புறம் அதை குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் கிழங்கு, தக்காளி, உப்பு, லேசாக மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு ஒரு நாலு விசில் பக்கம் விட்டுறணும். விட்டதுக்கப்புறம் எடுத்து அதுக்கப்புறம் மிக்சியில் பார்த்திங்கன்னா பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், தேங்காய், சீரகம், சோம்பு, பட்டை லேசாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் லேசாக அரைச்சிக்கணும். அரைச்ச பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சதோட நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணி அப்புறம் நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டதுக்கப்புறம் லேசாக கொதிக்க வச்சுட்டு வேறு ஒரு பேனில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, மிளகா போட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிட்டு நம்ம வேக வச்சதை எடுத்து ஊற்றினா சுவையான குழம்பு தயார்.